அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை செயல் வகை. வினை பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெறும். நெருப்பானது முழுவதும் அணையாமல் மீதம் இருக்குமேயானால் அதில் கனல் இருக்கும். அது மீண்டும் கொழுந்து விட்டு எரிந்து தன்னை சுற்றியுள்ள பொருளையும் சேர்த்து எரித்துவிடும். அதுபோல வினையும் பகையும் முழுவதுமாக தீர்க்கப்பட வேண்டும். வினைக்குறை, பகைக்குறை, தீக்குறை மூன்றும் ஒரே தன்மை கொண்டது என்ற ஆறுமுகப் பெருமானே, அண்ட சராசரத்தையும் கண்காணிக்கும் காக்கும் கந்தனின் முதன்மை சீடரே, தவசீலரே, அகத்திய பெருமானே, தங்களது திருவடி பணிந்து ஆசி பெறுகின்றோம். நல்ல ஆசிகள் அனைவருக்கும் உண்டு. வடிவேலனின் கருணையில் சிந்தை கொண்டு முருகப்பெருமானின் அருளால் நீங்கள் செய்கின்ற அனைத்து நற்செயல்களுக்கும் எமது அருளாசி நிச்சயம் உண்டு. முருகனின் ஆணைக்கிணங்க சித்தர்களே முன்னின்று முருகப்பெருமானின் தொண்டர்களை காப்போம், வழிநடத்துவோம், நல்வழி காட்டுவோம். அகத்திய பெருமானே, உங்களது அரவணைப்பில் இருப்பினும் சில சமயங்களில் துன்பம் சூழுகின்றனவே, ஏன் ஐயனே? மாந்தர்களின் மனம் அறிவோம் அப்பனே. ஒவ்வொரு மனிதனையும் பக்குவப்பட்ட ஆன்மாவாக நொடி பொழுதில் மாற்ற முடியும் வேலவனால். ஆனால் வடிவேலனுக்கு வேலை அதுவல்லவே. ஒருவன் இவ்வுலக வாழ்வில் உழன்று உணர்ந்து தர்மத்தால், பண்பால், ஞானத்தால் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே முருகனின் எண்ணம். அப்போதுதான் அறிவு தெளிவும் மன உறுதியும் நிலைத்து நிற்கும். முருகப்பெருமானின் எண்ணத்தை ஆராய்ந்து ஆதாயம் இல்லாது ஆதாரமாய் திகழும் ஞானத் தலைவனின் அருளுக்கு பாத்திரமாவது எவ்வாறு? ஒழுக்கமும் நேர்மையும் பக்தியும் தர்மமும் தனது கடமையாக மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனின் விதியானது மிக மிக நுட்பமானது. இதை புரிந்து கொள்வது என்பது மிக கடினம் சாதாரண மனிதர்களால். உடலில் வலுவிருந்து கையில் சிறிது தனம் இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம் என்றே மாந்தர்களின் மனம் சிந்திக்கும். இவ்வாறு இருந்தால் உலகையாளும் ஆறுமுகப் பெருமானின் அருளை எங்கனம் பெறுவது? முருகா, உமக்கு எமது உள்ளத்தை அர்ப்பணம் செய்கின்றேன். யான் பெற்ற பொருளால் தர்மத்தை செய்கின்றேன், உடலால் சேவை செய்கின்றேன், பணிவை உமது திருவடிகளில் சமர்ப்பிக்க பூஜை செய்கின்றேன் என பக்தியை பரிபூரணமாக செயலில் காண்பித்தால் அவனது பரிபூரண அருள் கடாட்சத்தை, அன்பை, அருளை பெறுவது உறுதி. எதிலும் சத்தியத்தோடு இருந்தால் எல்லாம் சாத்தியமே. எப்போதும் தர்ம சிந்தனையோடு இருந்தால் பெருவாழ்வு நித்தியமே. ஔவையார் செய்வன திருந்த செய் என்று கூறியதன் பொருளை உணர்ந்தாலே போதும், உண்மை புலப்படும். சர்க்குருநாதா, சண்முகநாதா, அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கனே நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.